கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. வெளிவேடத்தை பற்றி ஆண்டவர் என்று சொல்லுகிறார். குறிப்பாக மனம் மாறவில்லை என்றால் நீங்கள் கண்டிப்பாக அழிந்து போவீர்கள் என்று இரண்டு எடுத்துக்காட்டுகளை ஆண்டவர் சொல்லுகிறார். பிலாத்து யாக்கோபு அவரை கொன்றது போல கலிலேயர்களின் இரத்தத்தை வழிபாட்டில் கலந்துவிட்டான் என்றும், சீலோவாம் குளத்தில் பெரிய கோபுரம் இடிந்து விழுந்தபோது இறந்தவர்களைப் போல நீங்களும் இறக்கக்கூடும். எனவே உங்களுடைய வெளிவேடத்தை அகற்றிவிட்டு நீங்கள் கடவுளுக்குரியவற்றை நாடுங்கள். அதோடு கூட ஒரு அத்திமரத்தை எடுத்துக்காட்டாக சொல்கிறார். அத்திமரம் அழகாக செழித்து வளர்கிறது. ஆனால் கனியை தேடி போகின்ற போது அங்கே கனி இல்லை. மீண்டும் கொத்தி எருபோட சொல்லுகிறார். எரு போடப்படுகிறது. அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி விடலாம் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நல்லவர்களைப் போல வெளியில் இருந்து கொண்டு உள்ளுக்குள் நல்ல தன்மை இல்லாமல் இருப்பது, பொய்த்தன்மை நிறைந்து இருப்பது, வெளியில் நல்ல மனிதனைப் போல, நல்ல சிந்தனை உள்ள மனிதனைப் போல, நல்ல மதிப்பீடுகளை கொண்ட மனிதனைப் போல, விசுவாசம் கொண்ட மனிதனைப் போல, கடவுளுடைய பக்தன் போல, விசுவாசியைப் போல வெளியில் காட்டிக்கொண்டு நம்முடைய உள்ளுக்குள் வேறு மாதிரியான மனிதனாக நாம் இருக்கிறோம் என்றால் அது சிறிய அளவில் இருக்கலாம், கொஞ்சம் அளவில் இருக்கலாம், பெரிய அளவில் இருக்கலாம். ஆனால் வெளிவேடம் வெளிவேடம்தான்.
பெரிய மனிதர்களாக இருந்து கொண்டு நாங்கள் நாட்டுக்காகவும் நாட்டு மனிதர்களுக்காகவும் வாழ்கிறோம் என்று சொல்லிவிட்டு பல்வேறு கொடுமையான குற்ற செயல்களில் ஈடுபடுவதும் ஊழல்களில் ஈடுபடுவதும் இன்றைய நாட்களில் வாடிக்கையாக இருக்கிறது. மனிதர்களுடைய உயிர்களை காக்கிறோம் என்று கோபுரம் கோபுரமாக மருத்துவமனைகள் உருவாகியும் தன்னலத்திற்காக அவைகள் பயன்படுத்தப்படுகின்ற போது அது வெளிவேடமாக மாறுகிறது. சட்டங்களை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லி அந்த சட்டத்தினுடைய மறைவில் பணத்தையும் பொருளையும் சேர்ப்பதற்காகவே சட்டங்களை வைத்துக்கொண்டு இருக்கின்ற மனிதர்கள் குருக்களாக, அருட்சகோதரிகளாக, அருட்சகோதரர்களாக, துறவற மனிதர்களாக தங்களுடைய வாழ்வை வாழாமல் வெளிப்புறத்தில் அழகாகவும் உட்புறத்தில் அழுக்காகவும் இருக்கின்ற மனிதர்களால் வெளிவேடம் அதிகமாகிறது. கிறிஸ்தவர்கள் என்ற வாழ்வை எடுத்துக்கொண்டு கிறிஸ்துவத்தினுடைய எந்த அடையாளத்தையும் காட்டிக்கொள்ளாமல் வாழுகின்ற வெளி அடையாளம், இப்படி வெளி அடையாளம் ஏராளம் ஏராளம். நம்முடைய கண்ணில் இருக்கின்ற துரும்பை பார்க்காமல் நம் அருகில் இருக்கின்ற சகோதரன் அல்லது சகோதரியினுடைய கண்ணில் இருக்கின்ற மரக்கட்டையை பார்ப்பது நம்முடைய இயல்பாக இருக்கிறது என்று ஆண்டவரிடம் சொல்லுவோம். ஆண்டவரே, என்னுடைய வெளிவேடத்தை, மதிப்பீடுகள் இல்லாத அறநெறியை குறைவாக வைத்திருக்கின்ற என்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றும், என்னுடைய வெளிவேடத்தை மாற்றும். அதன் மூலமாக நான் உமக்கேற்ற சீடனாய் மாறுவேனாக என்று ஜெபிப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பவர் நீரே, எங்களோடு நீர் பயணம் செய்கிறீரே, உமக்கு நன்றி. உமது ஆசீர்வாதத்திற்கு நன்றி, உமது கொடைக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் செழித்து வளர்ந்திருக்கின்ற எங்களிடம் பழத்தை தேடி வருகிறீர். ஆனால் உலகத்திற்கு செழித்து வளர்வர்களாக இருக்கின்ற நாங்கள் கனி கொடுக்காமல் பல நேரங்களில் இருந்து விடுகிறோம். உமக்கு ஏற்ற கனி கொடுக்காமல் இருந்து விடுகிறோம். எங்கள் வாழ்வை மாற்றி அமைத்து கொண்டு உம்முடைய அருளையும் ஆற்றலையும் எங்கள் வாழ்க்கைக்கு உரமாக வைத்து கொண்டு அடுத்த ஆண்டு கனி கொடுக்க, அடுத்த நாள் கனி கொடுக்க எங்களுக்கு வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.